இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு இருக்கிற ராசி ரிஷபராசி ரிஷபராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு எந்தெந்த விஷயலாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது இந்த ரிஷபராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனலில் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்க் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் நீங்க ரிஷபராசி அன்பரா இருந்தா சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் அன்பர்கள் இருக்காங்க குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காம அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க ரிஷபராசியில நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பஸ்ல தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியா அதாவது சந்தேகம் இருக்கு அதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்க்ரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் நல்ல ஒரு குணமான் ஏன்னால் நல்ல ஒரு புகழ் பெயர் இதெல்லாம் உடையவங்க அப்படின்னா அந்த ரிஷபராசி அன்பர்கள சொல்லலாம் ஏன்னா சுக்ரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க குரு தெய்வமத்தோட பரிபூரண அருளும் நிரம்பியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அதில் கட்டாயம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்திலும் அவங்களுடைய ஆர்வத்தோடு இறங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கிட்ட நம்பி ஒரு வேலையோ ஒரு பொறுப்போ ஒப்படைச்சோம் அப்படின்னா அதுல உள்ள நெளிவு சுழிவுகள்லாம் அறிந்து அதற்கேற்றார் போல செயல்பட்டு அந்த காரியத்தை வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ராசியில இந்த ரிஷபராசி ஒன்று அப்படி நீட்டா பர்ஃபெக்டா செய்வாங்க ரொம்ப அழகானவங்க அதோட கூட இந்த ரிஷபராசி என்பர்கள் கலையில கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கூந்தல் நல்ல ஒரு கருமையாக இருக்கணும் அழகா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரிஷபராசி என்பர்கள்லாம் செயல்படுவாங்க பெண்களுக்கு வந்து அழகு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடு பெரும்பாலும் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு வரும் அதோடு இவங்களுக்கு கலை ரசனை அதிகம் சங்கீதத்தில் கொஞ்சம் பிரியம் அதிகம் இருக்கும் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க பெரும்பாலும் இந்த ரிஷபராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டை நல்லா நீட்டாக அழகாக வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆண்கள் தான் உடுத்துற உடைய கூட நல்ல நீட்டாக அழகாக பர்ஃபெக்டாக உடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதோட கூட இந்த ரிஷபராசி ஆண்கள் உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க தன்னுடைய வீடு குடும்பம் இருக்காங்க அவங்களுக்காக மனைவி மக்களுக்காக அதிகம் வந்து சேமிக்கணும் அவங்களுக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல பார்த்து பார்த்து பக்குவமாக செயல்படக்கூடியவங்களாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவங்க ஜீவஸ்தானாதி பகவான் இருக்கிறதுனால நீதி நேர்மையை தவறாம கடைபிடிக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க ஏன்னா சனி பத்து மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக தர்மாதிபதியாக வர்றதுனால எல்லா இடத்துக்கும் ஏதாவது ஒரு உதவியோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஹெல்ப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு நிச்சயம் இந்த ரிஷபராசி என்பர்கள் எல்லாருக்கும் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி என்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த ரிஷபராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம் நல்ல ஒரு கௌரவம் பதவி இதெல்லாம் தேடி வரும் பெரும்பாலும் இவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையும் வருமானம் சிறப்பாக இருக்கும் சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வருகின்ற நாளை பொறுத்தவரைகளிலும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில் இருக்கிறார் இந்த கிரக சம்பந்தமா சம்மந்தம் நல்ல ஒரு தன வரவை அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம் திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டே இருக்கிறேன் ஆனால் எனக்கு ஒரு வர வரன் அமையவே மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தேன் ஆனா இருக்கட்டும் பெண்ணாகட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கு காதல் திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க பெற்றோர்கிட்ட சம்மதம் வாங்கலை ஆனால் நாங்கள் சம்மதம் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கேளுங்க சம்மதம் கட்டாயம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் தம்ப இடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத மனஸ்தாபம் எல்லாம் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும் அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும் குடும்பத்தோடைய தேவையெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் தீபாவளி ஆஃபரில் கூட ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கியிருப்பீங்க இன்னும் சின்ன சின்ன தேவையான பொருள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அதோட கூட வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சில சில ஆண்கள்லாம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையாதிருக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க அதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும் ரொம்ப நாளாக ஒரு சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க அந்த சொத்தில் ஏதாவது வில்லங்க இருக்கா பிரச்சனை இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிறது ரொம்பவும் நல்லது அவசரப்பட்டு எந்த ஒரு சொத்துக்காகவும் முன்பணமோ அல்லது முன்ஜாமீனோ ஏதாவது போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் அவசரம் வேண்டாம் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது திருமண வயதில் இருக்கிறவங்க வரம் தேடினீங்கன்னா கூட டக்குன்னு அந்த வரனுக்காக ஒத்துக்க மாட்டாங்க ஆக கொஞ்சம் இழுபறி இருக்கும் இருந்தாலும் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வரும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கண் திஷ்டி போட்டி பொறாமை இதெல்லாம் கொஞ்சம் கூடிய சூழ்நிலை இருக்குது வைத்திய செலவும் கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்குது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும் அதனால் மற்றவங்க கிட்ட குறிப்பாக உங்களுடைய நம்பிக்கைக்குரிய உறவுகிட்ட மட்டும் நீங்கள் முக்கிய முடிவுகளுக்காக ஆலோசனை கேளுங்கள் எல்லாருக்கிட்டேயும் நீங்கள் கேட்க வேண்டாம் குறிப்பாக அடுத்தவங்க கிட்ட வந்து குடும்ப விஷயங்களையோ அல்லது தொழில் ரகசியங்களையோ கூற வேண்டாம் இல் அப்படி கூறினீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் கவனமாக செயல்படுறது நல்லது ரொம்ப நாளாக ஒருத்தருக்கிட்ட கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கவே முடியல கவலைப்பட்டு என்பர்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் குறிப்பா முன்னோர்களை வழிபடுங்க அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்க சந்திக்கலாம் இந்த ரிஷபராசி பொறுத்த பொறுத்தவரைகளிலும் முன்னோர்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அதோட கூட அண்ணன் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதன் மூலிமா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை பெறலாம் ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா ஜெயஸ்தானத்தில் நீச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் இதுவரையிலும் உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடியை கொடுத்துருப்பார் பல கஷ்டங்களை கொடுத்துருப்பார் பல போராட்டங்களை கொடுத்துருப்பார் அது எல்லாமே வருகின்ற நாட்களில் மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய செல்வாக்கு வருகின்ற நாட்களில் படிப்படியாக உயர ஆரம்பிக்க போகுது நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும் குறிப்பா அரசு வேலைக்காக அரசு சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி பண்றவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே சாதகமாகும் முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும் இழுபரியா இருந்த வழக்கு விவகாரம் கூட வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்கு ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வரி ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் சூரியன் செவ்வாய் புதன் இவங்க மூன்று பேரும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறார் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரப்போகுது எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய இருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு வீடு மனை வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகும் வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா வருகின்ற வாரம் அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது மகிழ்ச்சி தாண்டவும் வருகின்ற நாட்களில் விளையாடப் போகுது அப்படின்னே சொல்லலாம் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்கள் அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு ரிஷபராசியில் சீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் செவ்வாயால் இதுவரையில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும் வருகின்ற நாட்களில் அந்த நெருக்கடிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும் தொழிலில் வியாபாரத்தில் நிறைய போட்டிகள் எதிரிகளால் நிறைய இடர்பாடுகள் இருந்திருக்கும் அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது இழுபரியா இருந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு நீங்க கையில் எடுத்து அந்த வேலையை டக்குன்னு செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டை பெற மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் மாற இறுதியில் ஓரளவுக்கு மகிழ்ச்சி செய்து உங்களை தேடி வரும் அதோட கூட இந்த காலகட்டத்தில் கந்திஷ்டி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபடுங்க நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம் ஏன்னா உங்களையும் உங்களுடைய குலத்தையும் காப்பாற்றக்கூடியது உங்களுடைய குலதெய்வம் அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க ரொம்ப நாள் ஏதாவது பிரார்த்தனை வச்சுட்டு அந்த நிறைவேற்றலை அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் அதை நிறைவேற்றுங்க கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்பு தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது